திமுக மந்திரிகளை மாற்றுவதே இல்லை. ஜெயலலிதா 100 மாற்று மாற்றுவார் மந்திரிகளை. ஒருவனும் அப்படி கடகடத்து போய்விடுவான். ஒழுங்காக கொடுக்காதவன் தான் மந்திரியாக இருக்க தகுதி இல்லாதவனே தவிர மற்ற அறிவு அடிப்படையிலெல்லாம் மந்திரிகளுக்கு எந்த தகுதியும் திமுகவில் கிடையாது. இவனை தள்ளுவதற்கு நமக்கு சக்தி இல்லை. ஆனால் ஒரு மனிதன் இவர்களை வந்து மோசமாக பேசுகிறான். அதை இவர்கள் ரசிக்க முடிவதற்கு காரணம் துரைமுருகனுக்கு லாஜிக்காக பேசவே தெரியாது. எனக்கு தெரிய சும்மா காமெடி காமெடி என்று என்னத்தையாவது பேசி கொண்டிருப்பாரே தவிர, ரஜினி பல்லு போன பிறகும் பல்லு கட்டி கொண்டாவது காதல் செய்ய முடிவதை மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற வரையிலும் பழையவனெல்லாம் போகட்டும், 60 வயசுக்கு பிறகு உள்ளவனெல்லாம் போகட்டும், 20 வயசு உள்ளவனெல்லாம் வா என்று சொல்லவில்லையே. 70 வயசில் ஒரு காதல் காட்சியில் நடிக்கிறதை ரசிக்கிறானே தவிர 20 வயதில் உள்ள பையன் நடிப்பதை நடிக்க ஒப்புக்கொள்ளவில்லையே. இவர்களை விட்டால் பெரிய அரசியல் அறிவு பெற்றவர்களோ துறை அறிவு பெற்றவர்களோ இல்லை, இவர்கள் மிகச்சிறந்த அமைச்சர்களாக இருக்கிறார்கள் என்பதெல்லாம் கிடையவே கிடையாது. அமைச்சு வேலையை எவன் பார்க்கிறான் என்றால்
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தினுடைய தலைவர் pala karuppiah அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். கலைஞர் பற்றி ஒரு நூல் வெளியீட்டு விழா, அந்த நூல் குறித்த வெளியீட்டு விழாவில் நடிகர் rajinikanth பங்கேற்கிறாரு. பொதுவாக எந்த நடிகர்களும் ஆளுகின்ற அரசு அந்த முதல்வர்களை பாராட்டி பேசுவதுங்கிறது ஒரு இயல்பான ஒரு போக்கு தான். அதையும் தாண்டி சில மூத்த அமைச்சர்கள்லாம் வந்து ரொம்ப சங்கடத்தை திமுக கொடுக்குறாங்க, அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு முதலமைச்சர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இது ஒரு சம்பிரதாயமான பேச்சா இல்லை எப்படி பார்க்குறீங்க?
தெரியவில்லை. ஆனால் ஸ்டாலின் சொல்லிக் கொடுத்து தான் இவர் பேசினார் என்று சொல்கிறவர்களும் இருக்கிறார்கள். இந்த கருத்தும் இருக்கிறது. இவராக பேசுவாரா அப்படியெல்லாம்? தன்னால் சொல்ல முடியாததை ரஜினியை வைத்து சொல்ல சொல்லியிருப்பார் ஸ்டாலின் என்று கருதுகிறவர்களும் இருக்கிறார்கள். எனக்கு அது தெரியாது. ஆனால் ரொம்ப வயதானவர்கள் நெருக்கடி கொடுத்து கொண்டு ஸ்டாலினை ஆள முடியாதபடி செய்து கொண்டு உள்ளே இருக்கிறார்கள் என்று சொன்னதின் மூலம் நீங்களெல்லாம் வெளியே வாருங்கள், புதியவர்களுக்கு இடம் கொடுக்கட்டும் என்பதாக ஒரு கருத்து இவர்களுக்கு போதிக்கப்பட வேண்டுமென்றால் ரஜினி மட்டத்திற்கு தான் போதிக்க முடியும். ரஜினிக்கு ஒருவேளை ஸ்டாலின் பேசும்போது சொல்லியிருக்கலாம், என்ன செய்வது, இவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு நாம் ஆள வேண்டியதாக இருக்கிறது என்று ஒரு சல்லைப்பட்டு சொல்லியிருக்கலாம். அப்படி இருந்தால் ஒருவேளை இவர் பேசியிருப்பார். இருக்கட்டும், அது எதுவாக இருந்தாலும் இவர்களையெல்லாம் வைத்திருப்பது என்பது பாளையக்காரர்களை வைத்திருப்பது போல. திமுக மந்திரிகளை மாற்றுவதே இல்லை. ஜெயலலிதா 100 மாற்று மாற்றுவார் மந்திரிகளை. ஒருவனும் அப்படி கடகடத்து போய்விடுவான். இவர்களெல்லாம் தள்ளவே முடியாது. நாயக்கர்கள் விஜயநகர சாம்ராஜ்ய காலத்தில் மங்கம்மா, திருமலை நாயக்கர்லாம் ஆண்டார்களே, அப்பொழுதெல்லாம் நாயக்கமார் என்று இருந்தார்கள் பாளையக்காரர்கள். அந்த பாளையம், அந்த மாவட்டம் அவர்களை சேர்ந்தது. படை வேண்டுமானால் அனுப்பணும், இவர்கள் கேட்டால் அனுப்பி வைக்க வேண்டும். வரி வசூல் அவர்கள் செய்து கொள்ளலாம். அவர்கள் கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு மத்திய அரசாங்கத்துக்கு கொடுக்கலாம். இதுதான் பாளையக்காரர்களின் வேலை. எனக்கு படைக்கு 1000 பேர் வேண்டுமென்றால் அவர்கள் கொடுக்க வேண்டும். என்ன இதுக்காகத்தான் பாளையக்காரர்கள். அதே மாதிரி எப்படி வரி வசூல் ஒரு பகுதியை அனுப்பிவிட்டு தான் வைத்துக் கொள்ளலாமோ அது மாதிரி மந்திரிகளெல்லாம் சம்பாதித்து சுரண்டி ஒரு தொடைப்பகுதியை முதலமைச்சருக்கு கொடுத்து விட்டு மீதியை வைத்துக் கொள்வார். ஒழுங்காக கொடுக்காதவன் தான் மந்திரியாக இருக்க தகுதி இல்லாதவனே தவிர மற்ற அறிவு அடிப்படையிலெல்லாம் மந்திரிகளுக்கு எந்த தகுதியும் திமுகவில் கிடையாது.
இல்ல, திமுக இப்போ இளையர்கள் நிறைய பேர் அரசியலுக்கு வராங்க.
இளைஞர்கள் வசூல் செய்வதற்கு இளைஞனாக இருந்தால் என்ன, முதியவனாக இருந்தால் என்ன, சுரண்ட வேண்டும். அந்த துறையின் சார்பாக சுரண்ட வேண்டும். சுரண்டியதில் தொடைப்பங்கை முதலமைச்சருக்கு கொடுக்க வேண்டும், மீதியை வைத்துக் கொள்ள வேண்டும். இதுக்கு என்ன இளைஞன் என்ன, முதியவன் என்ன? என்னமோ பெரிய அறிவு சார்ந்த வேலைகளை செய்வதற்கு இவன் போதுமா, இவனுக்கு இந்த துறையை பற்றி தெரியுமா என்று கேட்பதெல்லாம் நியாயம். என்ன இது வசூல் செய்ய வேண்டும். வசூல் செய்து ஒரு பெரும்பகுதியை முதலமைச்சருக்கு கொடுத்துவிட்டு மற்ற பகுதியை இவர்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இது காலங்காலமாக நடந்து வருவது.
இல்ல, நீங்க சொல்றது புரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு அடுத்த அரசியலுக்கு புதிய ட்ரெண்டு நோக்கி போகுது. சீமான் பக்கம் ஒரு இளைஞர்கள் வராங்க, விஜய் அரசியலுக்கு வராரு.
ஒரு ட்ரெண்டு
இப்போ இளைஞர்களை ஈர்க்கணும்னா இவங்களை வச்சு பண்ண முடியாது, அதனால புதியவர்கள் வேணுங்கிற கணக்குலேருந்து அதை பார்க்க கூடாதா?
அது அப்படி ஒன்றும் இல்லை. சீமான் என்ன புதிய அரசியல் பேசுகிறார்? அவர் என்ன போடா வாடா பொட்டைக்கண்ணா ஆடு மேய்க்கிறவனெல்லாம் அரண்மனைக்கு கொண்டு போவேன் என்று தான் பேசுவார். புதிய சிந்தனை இல்லையே. நீங்கள் இளைய தலைமுறையின் நுழைவின் வழியாக நீங்கள் வலியுறுத்துகிற கருத்து என்ன என்றால், அவர்கள் நவீன கல்வி பெற்றவர்கள், நவீனமாக சிந்திப்பார்கள், ஆகவே புதிய கருத்து அரசியலுக்கு வரும் என்றால் நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த சீமானின் மூலம் என்ன புதிய கருத்து அரசியலுக்கு வந்திருக்கிறது? இவன் தெலுங்கு பேசுகிறவன், அவன் நாடார், அவன் நாயுடு, அவன் ரெட்டியார், இவனெல்லாம் தமிழன் இல்லை. ஆக இதை தவிர அவர் என்ன பேசியிருக்கார்? ஆடு மாடு மேய்க்க சிங்களவன் கையை சிங்களவனை சுட்டு விட்டு வர சொல்வேன், மீனவன் கையில் துப்பாக்கி கொடுத்து, இதெல்லாம் ஒரு அரசியல். இதையெல்லாம் ஒரு இளையவன் பேசினால் இளைய தலைமுறையினுடைய அறிவு இவ்வளவுதான் போல்.
இல்ல அதாங்க, இப்போ ரஜினி பேசும்போதே துரைமுருகன் பேரை குறிப்பிட்டே சொல்றாரு. ரஜினி அதாவது கலைஞருடைய கண்களே விரலை விட்டு ஆட்டியவர் துரைமுருகன் அப்படின்றாரு.
ஆனால் நான் ஒன்று சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் புதிதாக வருகிற இளைஞர்களிடம் புதிய சிந்தனைகளும் இல்லை, பழதாக இருக்கின்றவர்களுக்கு பழைய சிந்தனையும் இல்லை. ஒரே சிந்தனை தான். இவனுக்கும் அதே சிந்தனை தான், அவனுக்கு. எப்படி நாட்டை சுரண்டுவது? நீனே ரொம்ப காலம் சுரண்டி கொண்டிருக்கிறாயே, மாற்றி நான் ஆட்சிக்கு வந்து சுரண்டக்கூடாதா என்பதுதான் கேள்வியே தவிர, எந்த புதிய கட்சியிடம் எந்த புதிய சிந்தனை இருக்கிறது, எந்த புதிய இளைஞர்கள் புதிய கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார்கள், நாட்டுக்கு தேவையானதை சொல்லுங்கள். சீமான் இளைய தலைமுறையாக வெளிவந்தது இந்த நாட்டுக்கு எந்த விதத்தில் ஆக்கம்? இந்த துரைமுருகன் ஒன்றும் லாயக்கு இல்லாதவர் என்பது ஒரு பக்கம் வைத்துக் கொள்வோம். அந்த காட்பாடி மலையை தவிர அந்த பகுதி முழுவதையும் அவர்தான் வைத்திருக்கிறார். அவர்தான் அதனுடைய இந்த பழையக்காரர். ஆகவே இது ஒரே கட்சியில் நெகம் முளைத்த நாளாக நான் ஒரே கட்சியில் இருக்கிறேன் என்று இப்படி கட்டிகை மடக்கி கொண்டு நெகத்தை பார்த்து கொண்டு சொல்வார். அதனுடைய பலன் நீ பெரிய கோடீஸ்வரன் ஆகிவிட்டாய். உன்னுடைய தாயின் தாலியை வைத்து பரீட்சைக்கு பணம் கட்டிய நீ ஒரு ஆள் இன்றைக்கு அந்த பகுதியே உன்னுடைய வளைப்புக்கு கீழே இருக்கிறது என்று சொன்னால் இந்த ஒரு கட்சியை சார்ந்திருப்பதின் பலன் இது. பல கட்சியை சார்கின்றவனும் உண்டு.
பல கட்சிக்கு போவதினால் நன்மை அடைகின்றவனும் உண்டு. இந்த அதிமுக மந்திரிகள் பூரா திமுகவுக்கு வந்து விட்டார்கள். அதெல்லாம் கட்சி மாறி பலனடைகிறவர்கள், கட்சி மாறாமலே பலனடைகின்றவர்களும் உண்டு. இவர்கள் கருத்துக்காக கட்சி மாறுகிறவர்கள் வேறு வகை. அவர்கள் பயன் ஒன்று அடைய மாட்டார்கள், ஆனால் நிலைத்து நிற்க மாட்டார்கள் என்பது அது அவர்களுடைய மனப்போக்கு. இப்போ நானெல்லாம் ஒரு கட்சிக்குள்ளே இருக்க முடியவில்லை, ஒருவரோடு உராய்வு வருகிறது என்பது நான் அங்கே கொள்ளையடிக்க போயோ அல்லது அவர்கள் நான் கொள்ளையடித்தேன் என்றோ என்னை குற்றம் சாட்டியதில்லை. அதற்கு காரணம் ஏதோ ஒரு நிலையிலே பொருத்தப்பாடில்லை. ஜெயலலிதா இருக்கிற போதே நான் பல வேறுபட்ட கருத்துக்களை அங்கே முன்வைத்திருக்கிறேன். ஆகவே அது வேறு, இது வேறு. இந்த பழையவர்களெல்லாம் போய் என்ன பண்ண போகிறார்கள்? புதியவர்கள் சுரண்டினால் என்ன, பழையவர்கள் சுரண்டினால் என்ன? சுரண்டல் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உயிர் கொள்கை என்று ஆகிவிட்ட பிறகு அப்புறம் வேற என்ன இருக்கிறது?
எப்படி சொல்றீங்க சுரண்டல் தான் காரணம்?
மந்திரியிலே ஒரு மந்திரி யோக்கியன், இவன் சுரண்டுகின்றவன் இல்லை என்று சொல்லுங்கள் பார்ப்போம். அதான் உயிர் கொள்கையாக இருக்கிறது. பெரிய மூலதனத்தை சேர்க்க வேண்டும், பிறகு ஓட்டல்களுக்கு கொடுக்க வேண்டும், ஊழியர்களுக்கு கட்சிக்காரர்களுக்கு பணம் கொடுத்தால்தான் வேலை செய்வான், எல்லாமே செய்ய வேண்டும், அதுக்கு பணம் வேண்டும், அதுபோக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும்.
இல்ல, துரைமுருகனை பத்தி இப்படி பேசுறாரு ஒரு சீனியர்கள் இப்படி, முதல்வர் வந்து அப்படியே ஆராய் சிரிக்கிறாரு, கீழே ஆராசா போன்றவங்களாம் கைத்தட்டி கொண்டாடுறாங்க, தயாநிதி மாறன் குலுங்கி குலுங்கி சிரிக்கிறாரு. இதெல்லாம் எதை காட்டுதுன்னு ஒண்ணு இருக்குங்களா?
எங்களால் வெளியேற்ற முடியவில்லை, ஆனால் இதை அவர் சொல்ல முடிகிறது என்று சொன்னால் இது உண்மையிலேயே வந்து திமுக உவந்து சிரிக்கிறது என்று சொன்னால் என்ன? அதாவது அவர்கள் இவர்களெல்லாம் கொஞ்சம் நெருக்கடி கொடுப்பார்கள். துரைமுருகன் தம்பி என்று சொல்வார், என்ன உங்கள் அப்பா அப்படி சொல்வார், நீ என்ன என்ன இப்படி சொல்லுகிறாய் என்று கேட்க முடியும் துரைமுருகனா. இப்போ புதிதாக வந்திருக்கிற அந்த ராஜா இருக்காரே, அவர் கேட்க முடியுமா? பொய்யாமொழி கேட்க முடியுமா? இவர்களை பார்த்து கேட்க முடியாது. இவர்கள் கேட்க முடியும். அதனால் தான் இவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். உதயநிதியிலிருந்து ஸ்டாலின் வரையிலும் மகிழ்ச்சி அடைவதற்காக என்றால் இவனை தள்ளுவதற்கு நமக்கு சக்தி இல்லை. ஆனால் ஒரு மனிதன் இவர்களை வந்து மோசமாக பேசுகிறான், அதை இவர்கள் ரசிக்க முடிவதற்கு காரணம் நான் செய்ய முடியாததை அவன் செய்கிறானே என்பது.
சரி, ரஜினி வந்து பொதுவாக வந்து ஒரு பாஜக சார்போடு இருக்கக்கூடியவர், பாஜக இல்லை பாஜக கருத்துக்களை பேசக்கூடியவர், துக்ளக்கை பத்தி பேசுவார், நிறைய ஒரு வலதுசாரிகளோட அவருடைய பேச்சுகள் இப்படிலாம் இருக்கும். இப்போ திடீரென்று ரஜினி இப்படி திமுக சார்பா இப்படி பேசுவதை நம்ம எப்படி
அது தெரியவில்லை. சில பேர் சொல்கிறார் ஸ்டாலின் சொல்லிக் கொடுத்து தான் சொல்லுகிறார் என்று சொல்லுகிறார்கள். ஸ்டாலின் பேசும்போது சொல்லியிருக்கலாம், இவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு நாம் அழுக வேண்டியதாக இருக்கிறது, இவர்களெல்லாம் என் தலையில் என் தகப்பனார் கட்டி விட்டு போய்விட்டார் என்று சொல்லியிருக்கக்கூடும். ஆனால் இவர்களெல்லாம் தேர்ந்த சுரண்டல்காரர்கள், எக்ஸ்ப்ளாய்டர்ஸ். இவர்களெல்லாம் வைத்துக்கொள்வது நம்முடைய ஸ்டாலினுக்கு நன்மை தான், இதை விட தீமை இல்லை. நேரு செய்கின்ற வேலையை சாதாரண ஆள் செய்ய முடியாது. நேரு வலிமையாக ஒரு ஆதிக்க போக்கோடு செய்கின்ற வேலையை சாதாரண ஆள் செய்ய முடியாது.
ஏதோ ஒரு வகையில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண தவறுக்கிறாருன்னு பார்க்கலாமா?
ஏதோ ஒரு வகையில் நான் சொல்கிறேன், இவர்களெல்லாம் பாளையக்காரர்கள். பேரரசுக்கு பாளையக்காரர்கள் சுரண்டுவது தெரியும். எனக்கு கொடுக்க வேண்டியதை நீ கொடு.
இல்ல, துரைமுருகன் அவர்கள் ஏதோ ஒரு வகையில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாருன்னு புரிஞ்சுக்கலாமா இந்த விஷயத்துல இருந்து?
இல்லை இல்லை, என்னதான் இருந்தாலும் வயதில் மூத்தவர்கள், இவரை ஸ்டாலினை பார்த்து ஸ்டாலின் என்று ஒரு காலத்தில் அழைத்தவர்கள். ஆகவே அவர்களை மடக்கி வைத்துக் கொள்வது, பொய்யாமொழியை மடக்குவது போல துரைமுருகனை மடக்க முடியாது. அதனால் அது இடையூறு இல்லாமல் வைத்துக் கொள்வதென்றால் நம்முடைய உதயநிதிக்கு பின்னால் பொய்யாமொழி மாதிரி ஆட்கள் தான் வேண்டும். ஆனால் திமுகவில் எவனையும் வெளியே அனுப்ப முடியாது. எவனையும் வெளியே அனுப்புவது பெரும் பணத்தோடு போய்விடுவான். அந்த இடம் காலியாக ஆகிவிடுகிறது. நேருவினுடைய இடத்துக்கு வேற ஆளை வைத்து பாருங்கள், அவ்வளோ வலிமையாக செய்ய முடியாது. ஐ பெரியசாமியினுடைய இடத்தில் வேற ஆளை வைத்து பாருங்கள். அவர்கள்தான் அந்த கம்பீரமாக வசூல் பண்ண முடியும். அவர்கள் இவர்களை விட்டால் பெரிய அரசியல் அறிவு பெற்றவர்களோ துறை அறிவு பெற்றவர்களோ இல்லை, இவர்கள் மிகச்சிறந்த அமைச்சர்களாக இருக்கிறார்கள் என்பதெல்லாம் கிடையவே கிடையாது. அமைச்சு வேலையை எவன் பார்க்கிறான் என்றால் IAS அதிகாரி பார்க்கிறான். அது ஒரு நிரந்தரமான அமைப்பை வெள்ளைக்காரன் ஏற்படுத்தி விட்டு போயிருக்கிறார். எந்த நிதிநிலை அறிக்கையை எந்த நிதிநிலை அமைச்சர் போடுகிறார்? யார் நிதிநிலை அமைச்சராக வந்தாலும் நிதிநிலை செயலாளர் தான் போடுகிறார். இவர்களுக்கு அதை படித்து புரிந்து கொள்ளவே தெரியாது. ஒரு OPS இருந்திருக்கிறார், இப்பொழுது தங்கம் தென்னரசு இருக்கிறார். இவர்களுக்கெல்லாம் புரியும் என்று நினைக்கிறீர்களா? IAS அதிகாரி தயார் செய்து போடுவான். பொத்தம் பொதுவாக இது இதுக்கு வரி போடுகிறோம், இது இது ஏற்புடையது என்று கருதி கொள்வார்கள், அவ்வளவுதான். அதனாலே இந்த ஜனநாயகம் என்பது உண்மையிலே அதிகார வர்க்கத்தால் நடத்தப்படுவது தான். அவன் பூராவும் சின்னத்திலிருந்து அப்படியே சப் கலெக்டர்லேருந்து மேலே வரையிலும் அனுபவம் பெற்று வந்திருப்பான். படிப்பு வேறு அவனுக்கு இருக்கிறது, அவன் நடத்துவான். என்ன அவனை வைத்து கொண்டு சரி செய்து கொண்டு இவர்கள் செய்வார்கள். எந்த முட்டாளும் நாடாளலாம். அதுதான் ஜனநாயகம். மீடியோக்கஸ் ரூல் என்று தான் இதை சொல்வார்கள். நடுவாந்திரமான நடுவாந்திரத்திற்கும் கீழே அறிவுடையவர்களெல்லாம் ஜனநாயகத்தில் ஆள முடியும். ஏனென்றால் ஜனநாயகம் என்பது இவர்கள் டெசிஷன் மேக்கர்ஸ். வேண்டுமானால் இந்தியை இங்கே வாழ விட மாட்டோம், இதை செய்ய விட மாட்டோம், நீட்டுக்கு நாங்கள் எதிர்ப்பு என்று தீர்மானங்கள் போடுவது. மற்றவற்றையெல்லாம் அதிகாரிகள் செய்து முன்னால் வைப்பார்கள், மந்திரிகள் படிப்பார்கள், இவர்கள் ஒட்டுமொத்தமாக கைதட்டுவார்கள், அவர்கள் ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பார்கள். இதுதான் ஜனநாயகம்.
இல்லை அதாங்க. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, rajinikanth அவர்கள் பேசும்போதே இப்போ நாணய வெளியீட்டு விழாவில் வந்து ராஜ்நாத் சிங் வந்து கலைஞரை பற்றி அரை மணி நேரம் உரையாற்றினார்னா வெறுமனே வந்து
அதனால் மோடியினுடைய சம்மதம் இல்லாமல் பண்ணியிருக்க மாட்டார் என்று அவர் சொல்வது ஏற்புடையதுதான்.
இல்லை, இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏற்கனவே டிவி விருந்துல புறக்கணிச்சாங்க, மறுபடியும் பங்கேற்றாங்க. இது வந்து ஏதோ ஒரு வகையில இணக்கமா அது?
இல்லை, எல்லாவற்றிலையும் என்னென்ன ஒரு இணக்கப்போக்கு அவர்களுக்குள் வந்திருக்கிறது என்பதுதான் பொருள். இவருக்கு என்ன பிரச்சனை என்றால், ராகுல் காந்தி ஆட்சிக்கு வந்து விடுவார், ஆவண்ண ராஜா ரெடியாக இவர்களெல்லாம் தள்ளி 2 ஜியிலே அடித்தது போல் 5 ஜியிலே அடித்து கொண்டு வரலாம் என்று தயாராக இருந்தார்கள். அதே ஆவண்ண ராஜா தானே MP ஆகிறார், அதே TR Balu தானே கப்பல் துறைக்கு ஆகிறார், ஏற்கனவே 5 கப்பல் வைத்திருக்கிறார். ஆக ஆவண்ணா ராஜா அடிக்க வேண்டிய கொள்ளை பாக்கி இல்லை. திமுக கவிழ்ந்ததற்கே ஆவண்ணா ராஜா தான் காரணம். திமுக கவிழ்ந்தால் நியாயம். மன்மோகன் சிங் ஆட்சியை கவிழ்த்து விட்டார்கள் இவர்கள். அடுத்த தரம் திமுக, அதற்கு பிறகு 2G ஊழல் ஒன்றினாலேயே காங்கிரஸ் ஆட்சிக்கு வர முடியாமல் போய்விட்டது கடந்த 10 ஆண்டுகளாக. அதை சொல்லித்தான் ஆட்சிக்கு வந்தார் நம்முடைய மோடி. அவருக்கு 2 தான் அடிப்படை ஆதாரம். ஒன்று 2G, இவ்வளவு மோசமான ஊழல் உலகத்தில் உண்டா என்று சொல்லி கேட்டார், மக்களிடம் தகித்தது. அதை கொண்டு செலுத்துவதற்கு பணம் வேண்டும். அதானியினுடைய பணம் வந்து இறங்கியது.
இல்ல, இப்ப திடீர்னு திமுக வந்து பாஜகவோட இணக்கமாக இருக்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அதுல ஏதாவது லாஜிக் இருக்கா? இல்ல ஒரு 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 அரசு இன்னொரு அரசோடு ஒரு இணக்கமா இருக்குமே அப்படித்தானே பார்க்க முடியும்.
இல்லை, லாஜிக் இருக்கிறது. முழு முழு இல்லை இல்லை முழு அதெல்லாம் அப்படி இருந்தால் எதற்கு இந்த மோதி மோதி கொண்டிருக்கிறார்? நான் இந்த கவர்னர் மாளிகை மண்ணையே மிதிக்க மாட்டேன், தமிழ்நாடு என்ற பெயரையே இவர்கள் சொல்லவில்லை, இவர்கள் எங்களுக்கு எதுவுமே செய்யவில்லை என்று எங்கேயாவது ஆளுங்கட்சி போராட்டம் நடத்தி இருக்கிறதா? மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தினார்கள். அப்படி இருந்தவர்கள் இப்பொழுது திடீரென்று அவருடைய கவட்டுக்குள் பாய்கிறார்களே, எதனால் என்று நான் கேட்கின்றேன். முழு மந்திரி சபையும் it is under threat of the central government. ஒருத்தனும் இதில் யோக்கியன் இல்லை. என்ன
அதெல்லாம் திமுக எதிர்கொள்ளாதா?
அது திமுகவை எதிர்கொள்ள முடியாது.
செந்தில் பாலாஜி விஷயத்தில் இன்ன வரையும் எதிர்கொண்டுட்டு தானே இருக்காங்க.
என்ன எதிர்கொண்டு இருக்கா? உள்ளே இல்லை இருக்கிறார் அவர். மந்திரியாக வெளியே இருந்தால் எதிர்கொண்டதாக பொருள். அவர் உள்ளே இருக்கிறார், நைந்து போயிருக்கிறார். அவருக்கு ஜெயிலர் அவரை ஜெயிலர் ரூமிலே படுத்துக்கொள்ள சொல்கிறார் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். ஜெயிலர் காலையிலே சல்யூட் எடுத்து காப்பி கொண்டு போய் கொடுக்குறார் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். ஜெயில் ஜெயில் தானே, அதை விட்டு வெளியே வர முடியாது அல்லவா? அதனாலே இது செந்தில் பாலாஜிக்கு ஏற்பட்ட நிலைமை. பொன்முடிக்கு அடுத்தது 3 ஆண்டு தண்டனை வந்தது. இப்பொழுது போய் அதை நிறுத்தி விட்டு வந்தார். வந்த உடனே அவரை மறுபடியும் மந்திரியாக்குகிறார்கள். நீ அலைகிறாய், அனுபவப்பட்டவன் தான் நன்றாக சுரண்டி கொடுக்க முடியும் என்பது உங்களுடைய தத்துவம். அதனால பொன்முடி செய்கிற சுரண்டலை ஒரு புது இளைஞன் செய்ய முடியாது, அவனுக்கு நல்லது கெட்டது தெரியாது. ஆகவே இவர்கள் தான் நாடாள வேண்டும் என்பது அவர்கள் ஏற்படுத்தி கொண்ட முறை.
இல்ல இல்ல திமுக மாற்றம் செய்யணும்னு நினைக்குது, இவங்க தடையா இருக்கிறாங்க, அப்படி புரிஞ்சுக்கலாம்ல.
யார் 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 தடையாக?
இந்த பொன்முடியா இருக்கட்டும் அல்லது மூத்த அமைச்சர்களா இருக்கட்டும்.
இல்லை இல்லை, அப்படி இருந்தால் ரொம்ப அவசரமாக பொன்முடி தான் வெளியேறி விட்டாரே. ஒரு 3 ஆண்டு தண்டனை எடுத்து வெளியேறினார். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு வருவதற்குள் வேற ஆளை போட்டு நிரப்பிவிட வேண்டியதானே. வந்த பிறகு சரியையா அந்த வழக்கெல்லாம் முடிய விட்டு நீங்கள் வரலாம் என்று சொல்ல வேண்டியதானே. சொல்ல முடிந்ததா? அவர் மாமியார் பேரில் சைதாப்பேட்டையில் இடம் வாங்கினார். எத்தனையோ ஊழல், அவர் செய்யாத ஊழல் இனிமே கண்டுபிடிக்க வேண்டும். ஊழல் மன்னர்கள் அவர்களெல்லாம். அவர் அவசரமாக எதற்கு பொன்முடியை மந்திரியாக்குகிறார்? திரும்ப வந்தால் இப்போ மறுபடியும் ஜெயிலுக்கு போகிறவர் மந்திரி பதவி இழந்து விட்டு போவார். இவ்வளவு கட்டாயம் என்ன இருக்கிறது என்றால், ஸ்டாலின் அரசே யார் நன்றாக சுரண்ட தெரிந்தவர்களோ அவர்கள்தான் மந்திரியாக இருப்பதற்கு தகுதியானவர்கள் என்பதுதான் இந்த அரசினுடைய கொள்கை. ஆகவே இவர்கள் மாற்றத்தை விரும்பவில்லை. ரஜினி மாட்டுக்கு சொல்லுகிறார், இவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு எப்படி ஆள முடிகிறது என்று கேட்டால் நம்முடைய ஸ்டாலின் சிரித்துக் கொள்கிறார். இவர்களெல்லாம் வைத்துக் கொண்டு தான் ஆளுகிறார், இவர்களைத்தானே வைத்துக் கொள்ள வேண்டும்.
துரைமுருகன் அதுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்குறாரு. துரைமுருகன் அதுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்குறாரு. ரஜினி வந்து பல்லு போய் தாடி முளைச்சி காலம் ஒரு வயதான நிலைகள்ல இருக்கும்போது
அது இவர் யோசனையோடு பேசுகிற பேச்சில்லை. நான் சொல்கிறேன், நீ ஸ்டாலினுடைய தயவில் இருக்கிறாய், நான் உனக்கு சுரண்டி ஒழுங்காக தருகிறேன், நீ என்னை மந்திரியாக வைத்துக்கொள், என் பங்கை நான் வைத்துக்கொள்கிறேன், உன் பங்கை நீ வைத்துக்கொள். இதுதான் இவர்களுடைய ஒப்பந்தம்.
இதற்கு ஸ்டாலின் தயவு இவருக்கு வேண்டும். யாருடைய தயவிலே கதாநாயகனாக இருக்கிறார்? சினிமாவிலே யாரும் மக்களுடைய தயவில் தான் இருக்க முடியும். ஆகவே 70 வயதான பிறகும் இன்னமும் ரஜினி படத்தை பார்ப்பதற்கு ஒரு சந்தை இருக்கின்ற வரையிலும் ஸ்டாலினிலே அவருடைய அப்பா நினைத்தாலும் அவர் வெளியேற்ற முடியாது.
இல்ல, அதுதான் துரைமுருகன் கேட்கிறாரு. நீங்க மட்டும் இளைஞர்களுடைய வாய்ப்புகளை இடம் கொடுக்காம தானே இருக்கீங்க.
ஆகவே நான் இளைஞர்களுடைய வாய்ப்பு முதியோர்களுடைய வாய்ப்பு என்றெல்லாம் இல்லை. சந்தை யாரை வாய்ப்பை விரும்புகிறதோ அவனெல்லாம் இருப்பான். இளைஞனை புதிய இளைஞர்கள் புதுமுகமெல்லாம் வந்து வந்து கவிழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். எதற்காக கவிழ்கிறார்கள்? புதியவர்களை மக்கள் ஆதரிக்க வேண்டியதானே. பழையவனெல்லாம் போகட்டும், 60 வயசுக்கு பிறகு உள்ளவனெல்லாம் போகட்டும், 20 வயசு உள்ளவனெல்லாம் வா என்று சொல்லவில்லையே. 70 வயசில் ஒரு காதல் காட்சியில் நடிக்கிறதை ரசிக்கிறானே தவிர 20 வயதில் உள்ள பையன் நடிப்பதை நடிக்க ஒப்புக்கொள்ளவில்லையே. ஆகவே மார்க்கெட் டிசைட்ஸ் எவ்ரி திங். ரஜினி பல்லு போன பிறகும் பல்லு கட்டி கொண்டாவது காதல் செய்ய முடிவதை மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற வரையிலும் ரஜினி நடிப்பார், காதல் காட்சியிலே நடிப்பார். ஆகவே அவர் மார்க்கெட் ஓரியன்டாக இருக்கிறார், அவர் காம்படிட்டிவ் வேர்ல்டில் இருக்கிறார். விஜய் இருக்கிற உலகத்தில், அஜித் இருக்கிற உலகத்தில் இன்னமும் ரஜினி நின்று கொண்டிருக்கிறார் என்பது காம்படிட்டிவ் வேர்ல்டில் அவருடைய திறமை காரணமாக அவர் இருக்கிறார். ஆகவே அவரை சொல்வதற்கு உனக்கு யோகியதில்லை, நீ எல்லாம் வெளியே போய் இளைஞனுக்கு வாய்ப்பு கொடு என்று. இளைஞனுக்கு வாய்ப்பை மக்கள் அல்லவா கொடுக்க வேண்டும். இளைஞனை பூராவும் தள்ளிவிட்டு அவன் படத்தை பார்க்க மாட்டேன் என்று இவர் படத்தை அல்லவா பார்க்கிறார்கள். இந்த துரைமுருகனுக்கு லாஜிக்காக பேசவே தெரியாது. எனக்கு தெரிய சும்மா காமெடி காமெடி என்று என்னத்தையாவது பேசி கொண்டிருப்பாரே தவிர எந்த ஒரு his speech is illogical in all spheres. அது அவர் காம்படிட்டிவ் வேர்ல்டு நிற்கிறார், அது பாராட்டத்தக்கது என்று சொல்கிறேன் நான். அவர் எப்படி பார்க்கிறார், நான் எப்படி பார்க்கிறேன் என்று பாருங்கள். இளைஞர்களை சந்தை ஆதரிக்க வேண்டியதானே. 20 வயது பையன்களெல்லாம் நடிக்க வாருங்கள், 70 ஆளெல்லாம் வீட்டுக்கு போங்கள் என்று சொல்ல வேண்டியதானே. அவர் பல்லு கட்டி கொண்டு காதலிக்கிறார், அதை ஒப்புக்கொள்கிறார். இவர் பல்லு கட்டி கொண்டு நீ எனக்கு இடம், அதெல்லாம் அவரவர் இடம்பெற வேண்டிய வேலையெல்லாம் இல்லை. யார் தகுதி இல்லாதவர்களோ அவர்களெல்லாம் வெளியேறுவார்கள். சந்தை டிசைட்ஸ்.